ராமலிங்க அபயம். பேரன்பு கண்ணியில் மூன்றாவது கன்னி. நானந்தம் எய்தா நலம் பெறவே எண்ணி மன்றில் ஆனந்த நாடகத்துக்கு அன்பு வைத்தேன் ஐயாவே. நான் அந்தம், அந்தம்னா முடிவு, எய்தானா மு முடிவு அடையாத, சாவாத, நான் வந்து சாவாத வர வேண்டும், நான் அந்தம் எய்தாத நிலையை பெற வேண்டும், அந்த நலத்தை பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமானார் வந்து எண்ணி மன்றில், நம்ம மன்றில்னா வந்து போன பதிவிலே போன கண்ணிலே பார்த்தோம், திருச்சிற்றம்பலத்தில் புருவ மத்தியில் தவம் பண்ணுறது. ஆனந்த நாடகத்துக்கு அங்கே நம்ம ஆடும் திருவடின்னு போன பதிவு பார்த்தோம். அது மாதிரி ஆனந்த நாடகம், அங்கே நடராஜர், அங்கே அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வந்து ஆனந்த நாண்ட நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கார். அந்த சச்சிதானந்த பொருள், அதுக்கு அன்பு வைத்தேன். அன்பு வைத்தேன் நம்ம தவம் பண்ணுறதுன்னு சொன்னோம். அங்கே பெருமானார் வந்து அவர் வந்து அந்த சாவாத வரம் பெறுவதற்காக அந்த புருவ மத்தியில் வந்து தவம் பண்ணுறாரு. அதை வந்து அந்த ஐயாவேன்னு சொல்லிட்டு இறைவனை குறிப்பிடுகிறார். ஆனந்த மெய்தா நலம் பெறவே என்னை மன்றில் ஆனந்த நாடகத்துக்கு அன்பு வைத்தேன் ஐயாவே. நன்றி. ராமலிங்க அபயம்.